வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் வந்து இந்த வாரம் டிடிஎஃப்கான டாஸ்க்குக்கு ஒரு மெஷர்மெண்ட் வந்து எடுக்கிறாரு. அதில் களவாளித்தனம் பண்ணாத அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் மஞ்சரி வந்து திட்டிடுறாரு. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி அவங்களோட ஹைட்டை பேஸ் பண்ணி மார்க் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர் எழுதுறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடு இருக்கிற எல்லா பேரும் இருக்குல்ல, அந்த போர்டை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு எடுக்கப்பட்ட ஒரு மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து உங்களுக்கு சரியாக திரும்பவும் செக் பண்ணணும் அப்படின்னா எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா ஒரு பிரச்சனை உருவாகுது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அந்த மஞ்சரிக்கு நடுவில் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா போய் மறுபடியும் வச்சு பார்க்குறாங்க, அவங்களோட நேம் மேலே இருக்குது, அவங்க கை கீழே இருக்குது. அப்போ முத்துக்குமரன் பார்த்துட்டு களவாளித்தனம்லாம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஒரு லைக் பேச்சுவாக்கில் அவர் சொல்லிடுறாரு. உடனே மஞ்சரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவம் வந்து எதுக்கு களவாளித்தனம் பண்ணுற அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இல்லை இல்லை, நீ பண்ணது அதுதான், ஃபஸ்ட்டு ஹைட்டு வைக்கிறப்ப கொஞ்சம் நீ எக்கி வச்சுட்ட, அது ஆக்சுவலாக வந்து எக்காமல் லைக் நார்மலாக வச்சா கையை எப்படி வருதோ அங்கே பேர் எழுதணும், அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சொல்லியிருப்பார். பட் மஞ்சரி வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எக்கி கொஞ்சம் மேலே வச்சுருவாங்க போல், அதனால் மேலே இருந்தது. மறுபடியும் போய் செக் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இருந்ததை பார்த்த உடனே முத்துக்குமரன் வந்து களவாளித்தனம் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்த மஞ்சரினால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஸோ அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலன்ற பட்சத்தில் முத்துவை வந்து பார்த்து களவாளித்தனம் பண்ணாத அப்படின்றத சொல்லாத அப்படின்ற மாதிரி 3 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. நீ பண்ணது களவாளித்தனம் தான் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வந்து முத்துக்குமரன் சொல்லுவார். பட் மஞ்சரி வந்து கொஞ்சம் கோவமாக சொன்னதுக்கப்புறம் முத்துக்குமரன் வந்து ஓகே நீ தப்பு பண்ணிட்ட, ஆனால் களவாளித்தனம் பண்ணல, ஓகேவா அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்லுவார். உடனே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகே உங்களுக்கு திரும்பவும் வந்து மெஷர் பண்ணணும் அப்படின்னா மெஷர் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மெஷர் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் மோஸ்ட் ஆஃப் the contestants வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வைக்கிறப்ப கொஞ்சம் கையை வச்சு எக்கி வச்சு எல்லாரும் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் அண்ட் then ஒரு சில பேர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. But most of the contestants வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபஸ்ட்டு லைன் போட்டதை விட கொஞ்சம் கீழே இறங்கி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் களவாளித்தனம் பண்ணது வந்து எல்லாருமே தான் அப்படின்ற பட்சத்தில் மஞ்சரி வந்து பார்த்திங்க அப்படின்னா சொன்னது கரெக்ட் தான், நீ அப்படி சொல்லாத அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்து ஒரு மெஷர்மெண்ட் தான், டாஸ்கே கிடையாது. ஸோ ஒரு மெஷர்மெண்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்க தான் செய்யும். லைக் ஃபஸ்ட் எடுக்கிறப்ப ஒரு மாதிரியும், செகண்ட் வந்து ஓகே இதை பேஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது ஷோல்டரில் முத்து கை வச்சுப்பாரு, அதுக்கப்புறம் வந்து கையை மேலே தூக்குவாங்க. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்க தான் செய்யும். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு ஏன் மஞ்சரி வந்து இவ்வளோ கோவப்பட்டாங்க அப்படின்னா, டிடிஎஃப் டாஸ்க் வந்து ஆரம்பிக்க போகுது, இதை பேஸ் பண்ணி சம் டாஸ்க் இருக்க போகுது அப்படின்ற பட்சத்தில் அவங்க உள்ள சீரியஸாக எடுத்துக்கிட்டு இப்படியெல்லாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி முத்துவை சொன்னாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். முத்துக்குமரன் வந்து லைக் சரி தப்பு பண்ணிட்ட, களவாணித்தனம் பண்ணல அப்படின்னு சொன்னதும் கரெக்டாக அப்படின்னு தான் மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.